Mani Talks நேயர்களுக்கு வணக்கம். ஐந்து வருட கடின உழைப்பு, விபத்துக்கள், நிறைய தடைகள், இதெல்லாம் உடைச்செறிஞ்சிட்டு வீரசேகர சேனாபதி இந்தியன் டூவில் பன்னெண்டாம் தேதி அடுத்த மாதம் நம்மளெல்லாம் வந்து சந்திக்கிறாரு. இந்த படத்து மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் வெளி வந்திருக்கு. இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் ரவிவர்மன், இவர் வந்து பிரமாதமாக ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. இந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் வந்து அனிருத், இவர் வந்து மியூசிக் வந்து அதிரடி காட்டியிருக்காரு. இந்த படத்தினுடைய ஹீரோ கமலஹாசன் வந்து டிஃப்ரெண்ட் கெட்டப்பில் வந்து அசத்தியிருக்காரு. சங்கர் வந்து பிரம்மாண்டமாக டைரக்ட் பண்ணியிருக்காரு. இது எல்லாமே நமக்கு தெரியும். இவங்க எல்லாமே பண்ணால் பெஸ்ட்டாக தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி இது மாதிரி பெஸ்ட்டாக பண்ணி இவங்க நிறைய படங்களை வெற்றி அடைய வச்சுருக்காங்க. இவங்களுடைய திறமையை காட்டியிருக்காங்க. அதனால் இந்த ட்ரெய்லரில் இவங்க பிரம்மாண்டத்தை காட்டுறதுக்காகவோ, இந்த படத்தில் நான் வந்து விசுவலில் வந்து பெருசாக உங்களை வந்து இம்ப்ரெஸ் பண்ணுங்கிறதுக்காகவோ எடுத்ததை விட இந்த ட்ரெய்லருடைய கருத்தையும் அவங்க என்ன சொல்ல வந்திருக்காங்க அப்படிங்கிறதான் இப்போ மணி டாக்ஸில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ட்ரெய்லர் நீங்கள் பார்த்தா ஃபஸ்ட்டு ஷாட்லேயே டயலாகோட ஆரம்பிக்கும். என்ன இளவு ஊருடா இது, படித்ததுக்கு அதுக்குண்டான வேலை கிடைக்கல, வேலை கிடைச்சா அதுக்குண்டான சம்பளம் கிடைக்கல, டேக்ஸ் வாங்குறாங்க, தேவையான அளவுக்கு நமக்கு வசதி செஞ்சு தரல. இதுதான் இந்த படத்தினுடைய ஃபஸ்ட்டு டைலாக். இதுதான் இந்தியாவுடைய இன்றைய நிலைமை அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்க. இதுதான் இந்த ட்ரெய்லர்னுடைய, ஏன்னா இந்த ட்ரெய்லர் வந்து அவங்க கட் பண்ணதே வந்து கண்டென்ட் வச்சு தான் கட் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய மக்கள் தொகை நூற்றம்பது கோடிக்கு மேலே, தினசரி நாற்பது கோடிக்கு மேலே மூணு வேளை சாப்பாடு கூட கிடைக்காம பிளாட்ஃபார்மத்தில் தூங்கிட்டு பசியோடு இருக்கிற மக்களோட எண்ணிக்கை. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தங்கத்தாலான ஷர்ட்டு, தங்கத்தாலான ப்ளவுஸு, தங்கத்தாலான சாரீ இதெல்லாம் போட்டுக்கிட்டு, தங்க செருப்பு போட்டுக்கிட்டு ஒரு தங்க காரில் அப்படியே தங்கத்தினுடைய மாளிகையில் நடந்து போகிற மாதிரி காட்டியிருப்பாங்க அந்த ட்ரெய்லரில். இது என்ன காட்டுது அப்படின்னா, இங்கே பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கே வழி இல்லாத இருக்கிற ஒரு கூட்டம், இங்கே தங்கத்தால் ஆன எல்லா பொருட்களையும் பயன்படுத்துகிற ஒரு கூட்டம். இவங்களுக்கு உண்டான இடைவெளி ரொம்ப பெருசு இல்லை, இவ்வளோதான். அந்த இடைவெளி எப்படி உருவாச்சு, அந்த இடைவெளி ஏன் இன்னும் வந்து சரி சமமாக ஆகலை அப்படிங்கிறத இந்தியன் தாத்தா சொல்ல போகிறாரு அப்படிங்கிறத இந்த ட்ரெய்லர் நாம் புரிஞ்சுக்கிட்டது, நாங்கள் புரிஞ்சுக்கிட்டது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வேறு மாநிலத்திலிருந்து பன்னெண்டாவது கூட பாஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் காம்படிட்டிவ் எக்ஸாமில் பாஸ் பண்ணி இங்கே தமிழ்நாட்டில் தமிழே தெரியாத இங்கே வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் நல்லா படித்து குவாலிஃபைடாக இருக்கிற ஒரு பொண்ணுக்கு வேலை கொடுக்கணும்னா எட்டு லட்ச ரூபா லஞ்சம் கேட்பாங்க. அது இந்த ட்ரெய்லர் கட் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு கொடுக்க முடியாது, சூசைட் பண்ணிக்கும். அதுக்கு பிறகு இந்தியன் தாத்தா என்ன பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி இதில் ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பஞ்சாபில் விவசாயிகளுடைய போராட்டம், அது எப்படி விவசாயிகள் வந்து ஏமாத்துனாங்க, விவசாயிகள் எதுக்காக போராடினாங்க, அவங்கள எப்படி அந்தந்த விவசாயிகளுடைய போராட்டத்தை வந்து உள்ள நுழையாமல் தடை பண்ணாங்க இப்படிங்கிற மாதிரி மக்கள், இந்திய மக்கள் வந்து பெரும்பாலும் சந்தித்த நிறைய பிரச்சனைகளை இந்தியன் தாத்தா தன்னுடைய பார்வையில் எப்படி பார்க்குறாரு, அதுக்கு எப்படி அவர் வந்து தண்டனை கொடுக்குறாரு அப்படிங்கிறதா இந்த படத்தினுடைய கதையாக இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். ஏன்னா இந்த ட்ரெய்லரை அதுதான் சொல்ல வருது.
மற்றபடி பார்த்தீங்கன்னா கமல் வந்து இந்தியனில் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற கெட்டவங்களை மட்டும் அழிச்சார், தன் மகன் உள்பட. ஆனால் இந்த படத்தில் இந்தியாவில் எல்லா மாநிலத்தில் இருக்கிற கெட்டவங்களையும் இவர் போய் அழிக்கிற மாதிரியான இந்த கதையை உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு தான் ட்ரெய்லர் கட் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரெய்லரில் இன்னொரு கண்டென்ட் என்ன சொல்ல வராங்கன்னா, தனி மனித ஒழுக்கம். அது வந்து சித்தார்த்தோடைய டைலாக்ல காட்டியிருப்பாங்க. நான் சின்ன வயசாக இருக்கும்போது திருடாத, ஒழுக்கமாறு, நேர்மையாருன்னு சொல்கிறீங்க. நான் வளர்ந்த பிறகு இதெல்லாம் பண்ணனாதான் பிழைக்க முடியும்னு சொல்கிறீங்க அப்படின்னு சித்தார்த் வந்து கேள்வி கேட்குற மாதிரி ஒரு டைலாக் இருக்கும். இது வந்து எந்த சூழ்நிலையிலையும் தனி மனித ஒழுக்கத்தை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டைலாக் வச்சுருக்காங்க. ஒரு சமூகம் எப்படி இருக்கணும், ஒரு அரசாங்கம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஓப்பனிங்கில் ஒரு டைலாக் வச்சுருப்பாங்க. ஸோ இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் பார்த்தவங்க நிறைய பேர் ட்ரோல் போடுறீங்க, அதுக்கடுத்து கமெண்ட் கொடுக்குறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. இந்த ட்ரெய்லரில் நாங்கள் பார்த்து புரிஞ்சுட்டு என்னன்னா, இது விசுவல் கிராண்டியருக்காகவோ அல்லது சங்கர் வந்து தன்னுடைய பிரம்மாண்டத்தை காட்டுறதுக்காகவோ இது வந்து எடுத்த ட்ரெய்லரே கிடையாது. அல்லது கமலஹாசன் வந்து இனிமேல் நடித்து புரிய வைக்கணும், தன்னுடைய நடித்து நடிப்பு திறமையை வந்து நிரூபிக்கணுங்கிறதுக்காகவோ இல்லை. இவங்க வந்து முக்கியமான பிரச்சனை எடுத்து கையாண்டிருக்காங்க. இவங்க சொல்ல வந்த பிரச்சனை தான் இன்னைக்கு வந்து இந்தியாவில் பெரிய மாற்றத்தை உருவாக்கியிருக்கு. இந்த படத்தினோட ஹைலைட்டான விஷயம் ரெண்டு மூணு விஷயம் சொல்லிடுறேன். இந்த படத்தில் கமலஹாசனுடைய மேக்கப் வந்து ரொம்ப ரியாலிட்டியாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே இந்தியனில் போட்ட மேக்கப் வந்து ரொம்ப திக்காக இருந்தது. அதனால் கமலஹாசனோட ஒரிஜினல் ஃபேஸ் தெரியல. இந்த படத்தில் இப்போ நல்லா டெக்னாலஜிலாம் டெவலப் பண்ணவங்கள நல்லா தின்னான மியூசிக் போட்டிருக்காங்க. அதனால் வந்து அவருடைய ஃபேஸ் ரியாக்ஷன் நம்மளால் நல்லா கேப்சர் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நாலு நாள் ரோப்லேயே தொங்கிட்டு கமலஹாசன் ஆக்ஷன் சீக்வன்ஸ் பண்ணியிருக்காரு. இது மாதிரி இந்த படத்தில் நிறைய விஷயங்கள் வந்து கமல் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நிறைய பொருட்செலவில் அந்த படம் வந்திருக்கு. இந்த படம் வந்து ஜூலை பன்னிரெண்டாம் தேதி வெளிவருது. இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் பார்க்கும்போது பயங்கர எமோஷனாகவும் கோபமாகவும் இருக்குது. எப்படின்னா நெருப்பு மேலே வச்ச சுடுதண்ணி மாதிரி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த படம் ரிலீஸ் பண்ண பிறகு இன்னும் கொதிப்பு அதிகமாகும், அடங்காதுன்னு தான் நமக்கு தோணுது. ManiTalks நேயர்களே, இந்த trailerreview வந்து நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கு. அதை நம்ம வந்து நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.